Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
இன்னைக்கு அன்புமணி போய் அவரை சந்திச்சிருக்காரு. இதோட பின்னணி என்ன? என்ன பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது?
இந்த சந்திப்பு ஒரு பாசிட்டிவா நடந்துச்சானா இல்லை, சந்திப்பு நல்ல விஷயம். இந்த சந்திப்புல சமாதானம் இருவரும் ஆனார்களானா அப்படி இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து தலைவர் யாரு அப்படிங்கிற பிரச்சனை மீண்டும் மீண்டும் இருக்கிறதா சொல்றாங்க.
வேல் தமிழக வாழ்வுரிமை கட்சியோட தலைவர் வேல்முருகனோட சகோதரர் திருமால்வளவன் வந்து ராமதாஸ் அவர்களை சஞ்சி சந்திச்சுட்டு வெளியில வந்து பேட்டி கொடுக்குறாரு. நான் இப்போ சந் சந்திச்சுட்டு போன உடனே அன்புமணி நாளைக்கு வந்து சந்திப்பாரு அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி அன்புமணி இன்னைக்கு வந்து சந்திச்சு
இல்லை, அது அவர் சந்திச்சனால ஒரு ஒரு நெருக்கடி கூட அன்புமணிக்கு உருவாகி உருவாயிருக்கலாம். ஏன் உருவாயிருக்கலாம் அவருக்குன்னா, இப்போ என்ன திடீர்னு ஒரு இது என்ன, வேல்முருகனை ம மருத்துவரையா கட்சிக்குள் மீண்டும் சேர்த்து தலைவராக்கிடுவாரு அப்படின்னு ஒரு பேச்சு அடிபட்டுச்சு.
ஓ அப்படியா?
இல்லை, அப்படி பேச்சு அடிபட்டுச்சு, அது உண்மையா என்னன்னு தெரியாது.
ம் ம்
அது அப்ப அதுக்கான ஒரு முயற்சியா கூட திருமால் திருமால் வேலன் வந்து இன்னைக்கும் அரசியல்ல மிகப்பெரிய வாக்கு வங்கி, இருபது லட்சம் வாக்கு வங்கியை பாட்டாளி மக்கள் கட்சி வச்சு வச்சிருக்காங்க. அந்த வாக்கு வங்கி எந்த க கட்சியோடு போனாலும் அந்த அந்த வாக்கு வங்கியோடு தான் வரும். அது எந்த காலத்துலையும் அது குறைஞ்சதில்லை.
குறைஞ்சதில்லை.
மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் பதினெட்டு லட்சம் ஓட்டு குறைவா வாங்கினதே கிடையாது. விஜயுடைய ஓட்டு ஐம்பது லட்சங்கிறது ஐம்பது லட்சங்கிறது ஒரு ஒரு கட்சி இது வரைக்கும் வாங்கினதே இல்லை.
நாம் தமிழர் தாண்டி வாங்கிடுவாங்களா?
தாராளம் வாங்கிறோம்.
இப்ப குருமூர்த்தி அவர்கள் குருமூர்த்தி அவர்களும் சைதை துரைசாமி அவர்களும் நேர்ல போய் ராமதாஸ் சந்தி சந்திச்சிருக்காங்க. அன்புமணி வெளியேறினதுக்கு அப்புறம், தைலாபுரத்திலிருந்து வெளியேறினதுக்கு அப்புறம் அவங்க எதற்காக சந்திச்சதா இருக்கும்?
எனக்கு தெரிஞ்சது கூட்டணி ச இவர்களை ரெண்டு பேரும் சமாதானப்படுத்தி கூட்டணியில கூட்டணியில இன்னும் தொடர வைப்பதற்காக இருக்கலாம்.
ம்
ஏன்னா வந்து எனக்கு இந்த இது இதை முடிச்சு போட்டுக்கிட்டே வந்தா அந்த சந்திப்பும் இந்த சந்திப்பும் தொடர்பு இருக்கிறதா எனக்கு தோணுது.
ஓகே ஓகே
இப்ப நடந்த சந்திப்பும் அமித்ஷா சந்திப்பும் தொடர்பு இருக்கிறதா தோணுது.
குருமூர்த்தி சந்திப்பும் அமித்ஷா வரப்போற அமித்ஷா சந்திப்போம்,
ஆமா, அதிமுக, பிஜேபி, பாமக அல்லது விஜய் போன்றவர்கள் வந்தா அந்த அணியை வந்து ஒரு ஒரு பலம் வாய்ந்த ஒரு அணியா காட்டினாதான் இங்களை சமாளிக்க முடியும். திமுக
அதனால குருமூர்த்தி வந்து சந்திச்சிருக்கலாம்.
சந்திச்சா சரி கட்டியிருப்பாங்க, அதை பேசியிருப்பாங்க அவங்கக்கிட்ட.
நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் நடத்தும் மக்கள் வாக்கெடுப்பு இயக்கத்தின் லோகோ காம்படிஷன். சுதந்திரம், சுயநிர்ணய உரிமை, ஜனநாயகம், இலங்கை தீவின் வடகிழக்கு பிராந்தியத்தின் புவியியல் இருப்பிடம். இதோட சேர்த்து பின்வரும் வசனங்கள் ஆங்கிலம் மற்றும் தமிழ் மொழிகளில் சேர்க்கப்பட வேண்டும். தமிழர்களின் முடிவெடுக்கும் உரிமை, தமிழ் ரைட்ஸ் டு டிசைட். சின்னம் சிறியது முதல் பெரியது வரை பல்வேறு அளவுகளில் உரை உட்பட தெளிவாக படிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். பல வண்ணங்களில் இருக்க வேண்டும். குறிப்பாக மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். ஸ்கொயர் அல்லது வட்ட வடிவத்தில் இருக்கலாம். சொந்த படைப்பாக இருக்க வேண்டும். ஜேபெக், பிஎன்ஜி, வெக்டர் ஃபார்மட்ஸ்ல இருக்கலாம். முதல் பரிசு ஆயிரம் அமெரிக்க டாலர்ஸ். விரும்பினால் ஊடக தளங்களில் அங்கீகாரம் செய்யப்படும். இரண்டாம் இடத்திற்கான பரிசுகள் நூறு அமெரிக்க டாலர்ஸ். காத்திருக்காமல் நீங்க பண்ற டிசைனை P M O at T G T E dot O R G என்கிற மின்னஞ்சலுக்கு அனுப்பி வைங்க. சமர்ப்பிக்க வேண்டிய இறுதி தேதி ஜூன் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் மற்றும் பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய ராஜா ஸ்டாலின் அவர்கள் வந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
அன்புமணி அன்புமணி ராமதாஸ் இவங்க இருவருக்குள்ளும் இருக்கிற பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கிற சமயத்தில் இன்னைக்கு அன்புமணி போய் அவரை சந்திச்சிருக்காரு. இதோட பின்னணி என்ன, என்ன பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது?
இல்லை, இது ஒரு சமாதான முயற்சி தான். இது ரொம்ப ந நல்ல விஷயம்தான். ஏன்னா ரெண்டு க ரெண்டு பேரும் பிரிஞ்சுக்கனால ஒன்றும் யாருக்குமே பயனடையாமல் போயிடும். இந்த சந்திப்பு ஒரு பாசிட்டிவாக நடந்துச்சானா இல்லை, சந்திப்பு நல்ல விஷயம். இந்த சந்திப்பில் சமாதானம் இருவரும் ஆனார்களானா அப்படி இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து தலைவர் யாரு அப்படிங்கிற பிரச்சனை மீண்டும் மீண்டும் இருக்கிறதா சொல்கிறாங்க.
ஓகே, இந்த இந்த சந்திப்போட நோக்கம் என்னவா இருந்தது?
இந்த சந்திப்போட நோக்கம் வந்து இப்போ மறுபடியும் இப்போ தேர்தல் வரப்போகிற காலம். ஆல்ரெடி இப்போ என்னென்னா ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக அதிமுக கூட்டணியில் இவருக்கு எம்பி சீட்டு மீண்டும் கொடுக்குற மாதிரியான ஒரு சூழல் தான் இருந்துச்சு. ஆனால் அதிமுக தரப்பில் இப்போ எம்பி சீட் கொடுக்குறேன்னு சொன்னாலும் ஒரு தரப்பில் ஒரு மனக்கசப்பு என்ன இருந்துச்சுன்னா, போன முறை மாநிலங்களவை எம்பியா வந்து ஜி கே வாசனையும் அன்புமணி என்று போன்றவர்களாம் அதிமுக அல்லாத வேற ஒரு வேற கட்சியை சேர்ந்தவர்களை ஆக்கணும். ஆக்கினதுனால அவங்க என்ன பண்ணாங்க, தேர்தல் நேரத்தில் ச பாராளுமன்ற தேர்தல் நேரத்தில் உடனே அவங்க பிஜேபி அணிக்கு போயிட்டாங்க. அப்படிங்கும்போது நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு தான் இழப்பு. அதே நம்ம கட்சி நபர்களை ஆக்கியிருந்தா அந்த பிரச்சனை இல்லை அப்படின்னு அவங்க கட்சிக்குள்ள மேல்மட்டத்தில் பேசிக்கிட்டதாகவும், அதனால மீண்டும் அன்புமணி ஆக வேணாம், ஆக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டாகவும் இருந்தோம். அதை சமாதானம் செய்வதற்காகவே தான் இந்த விஷயத்தை வந்து மருத்துவர் ஐயா ராமதாஸ் கையில் எடுத்து செஞ்சதாகவும், நான் இல்லை, நான் வந்து என்னுடைய பேச்சை அவங்க கேட்கல, இந்த தடவை வந்து நான் அண்ணா பாட்டாளி கட்சி என் தலைமையில் நான் அதிமுக கூட்டணியில் தான் இருப்பேன் அப்படின்னு அதுக்கான முயற்சியை அவர் எடுத்ததாகவும், அதை விட்டு நீங்கள் எம்பி சீட்டுக்கு மண் அன்புமணி கொடுங்கன்னு சொன்னதாகவும் இப்படி தான் நடந்துச்சு. அதில் குடும்பத்துடைய பங்களிப்பு அங்கங்கே வந்து இருக்கிறதுனால அவங்க வந்து அவங்க ஒரு கூட்டணி முயற்சி பண்ணுறதாகவும், குடும்பத்துக்குள்ளே இருக்கிற சௌமியா அன்புமணி போன்றவர்கள், மற்றவர்களுடைய மகள் காந்தி போன்றவர்கள்லாம் வந்து இது பண்ணுறதுனால அப்படி இருக்கிற ஒரு சூழல் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து இதாக இருக்குது. ஆனால் உண்மை என்னென்னா, மருத்துவர் ஐயா அவர் தன் நினைக்கிறதா செய்யணும்னு அவர் நினைக்கக்கூடியவர். ஆனால் ஓரளவுக்கு அவர் அப்படி நினச்சி செஞ்சு நிறைய விஷயங்களை சாதிச்சிருக்கார். கட்சியுடைய சீட்டாக இருக்கட்டும், ஒரு அங்கே கட்சியுடைய அங்கீகாரம் இருக்கட்டும், சின்னத்துடைய அங்கீகாரம் இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்களை அவர் முன்னாடி சாதிச்சிருக்காரு. இவர் அன்புமணி ராமதாஸ் லீட் பண்ணி இது வரைக்கும் பெரிய சக்சஸ்ன்னு ஒன்று காட்டலை. அவருக்கு கொடுத்த மத்திய அமைச்சர் பதவியை பயன்படுத்தி நல்லா செஞ்சார். அவர் நாலஞ்சு நல்ல முக்கியமான விருதுகளை வாங்கினார். நூற்றி எட்டு திட்டமாக நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் திட்டம் போன்ற திட்டங்கள், இந்த நம்ம சிகரெட்டில் இது இந்த கேன்சர் அறிகுறி போ போட்டது, இந்த மாதிரி சினிமா படங்கள்ல இப்போ இது மாதிரி புகைப்பிடிக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் போட்டது, அது இந்த திரையில வரும்போது புகைப்பிடிக்கக்கூடாதுன்னு அலௌன்ஸ் பண்ணணும்னு சொன்னது, அந்த மாதிரியான விஷயங்கள், சிகரெட் அட்டையில் பாதிக்கு மேற்பட்ட இடங்கள்ல அது இந்த கேன்சருடைய இது விளம்பரம் இருக்கணும்னு சொன்னது, இப்படியான விஷயங்களை வந்து கொண்டு போனார்.
கேன்சர்.
மதுக்கு எதிராக அந்த மாதிரி விஷயங்களை கொண்டு போனார். இந்த மாதிரி ஆக ஒரு வேலையா அவர் அவர் கொடுத்த பணியை சிறப்பாக செஞ்சாரே தவிர கட்சியை வளர்த்தெடுக்க அல்லது கட்சியை அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போற இடத்த வந்து செய்யலை.
ம்.
இதோடைய சமகாலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நாம் தமிழர் கட்சி, விடுதலை சிறுத்தைலாம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தனி தனித்து போட்டிட்டு போட்டிட்டு இன்னைக்கு அங்கீகாரம் வாங்கிட்டாங்க கட்சியில். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் சின்ன அங்கீகாரம் வாங்கிட்டாங்க. இப்படி இவங்க வளர்ந்து போகிற இடத்துல இதற்கு முன்னாடி இருந்த கட்சி தேய்மானத்தை நோக்கி நகர்றது வந்து சரியில்லைன்னு ராமதாஸ் விரும்புறதா நான் கருதுறேன். அதனால அதை சரி செய்வதற்காக அதிகாரத்தை தன் முடிவெடுப்போம், இந்த கூட்டணி போவோம் இந்த கூட்டணி போவோம் தான் முடிவெடுப்போம். உண்மையிலேயே இப்ப அவரே வெளிப்படையா சொல்லிட்டார், மருத்துவர் ராமதாஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, அஞ்சு சீட்டு இப்போ ஏ திமுக ஜெயிச்சிருப்பாங்க, அண்ணா திமுக ஜெயிச்சிருப்பாங்க, ரெண்டு சீட்டு பாமக கட்டாயம் ஜெயிச்சிருப்பாங்க, ஏழு தொகுதி நம்ம ஜெயிச்சிருப்போம்னு அவரே சொல்றாரு.
ம்.
ஆனா உண்மை என்னன்னா, அவங்க ஒன்றா இருந்தாங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு பத்துக்கு மேற்பட்ட சீட்டுகளை அவங்க ஜெயிச்சிருப்பாங்க.
ஜெயிச்சிருக்கலாம்.
ஏன்னா அந்த சின்ன சின்ன ஓட்டு வித்தியாசம் கள்ளக்குறிச்சி போன்ற தொகுதியெல்லாம் குமரகுரு போன்ற வேட்பாளர்லாம் தோல்வி அடைஞ்சார். அதெல்லாம் வந்து சரியாயிருக்கும். இவங்க வந்து தனித்து போட்டிடுறதுன்னு இருக்கு இல்லையா, தனித்து போட்டிட்டு வரலாற்று ரீதியாக பெரிய வெற்றியை இதுவரைக்கும் தேர்தலில் யாரும் ஜெயிக்கல. ஆமாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று தேர்தலில் முதல் தேர்தலில் எஸ் எஸ் ராமசாமி படையாச்சார் மட்டும்தான் வெற்றி பெற்றார். பத்தொம்போது வெற்றி பெற்றார்னா பத்தொம்போது சீட்டு ஜெயிச்சார். அது மாணிக்க நாயக்கர் ஒன்பது, அந்த மாதிரி நடந்துச்சு. அதன் பிறகு அதுவும் பத்தொம்போது அதிகபட்ச சீட்டு. அப்போ வந்து முந்நூறு சீட்டு, முந்நூற்றி எழுபத்தஞ்சு சீட்டு மொத்தம், இரட்டை தொகுதின்னு ஒரு அறுபத்தாறு தொகுதி இருந்துச்சு அதை சேர்த்து.
ஓ.
அப்போ முந்நூறு தொகுதியில ஒருங்கிணைந்த Chennai மாகாணம். அப்போ வந்து ஆந்திரா பகுதி ஒரு நூற்றி நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு தொகுதி நம்மகிட்ட இருந்துச்சு. தமிழ்நாட்டுடைய இன்றைய சட்டமன்றம் தான் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தொகுதியாக இருந்துச்சு. ஸோ அந்த முந்நூறு தொகுதிக்கு முந்நூறுக்கு மேற்பட்ட தொகுதியை வச்சிருந்த பத்தொன்பது தொகுதி தான் எஸ் எஸ் ராமசாமி படையாச்சார் ஜெயிச்சார். ஆனால் அவர் என்ன தென்னாரா, எல்லா தொகுதியிலும் போட்டியிடல. சேலத்துக்கு அந்தாண்டியும் போட்டியிடல, Chennai க்கு இந்த Chennai க்குள்ளேயும் வரல. அவர் Chennai யில இருந்து செங்கல்பட்டுல இருந்து அப்படி போட்டிட்டாரு. மாணிக்கவேல் நாயக்கர் இங்கே போட்டிட்டாரு. ஸோ அதனால ஒரு அது ஒரு நல்ல திட்டம் நான் சொல்றேன். ஏன்னா ஒரு புதிய கட்சி ஒரு ரெண்டு மாசம் தான் தொடங்கினாங்க தேர்தலுக்கு முன்னாடி தொடங்கி தேர்தலில் போட்டிட்டு ஒரு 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 முப்பது தொகுதி போட்டிடுறாங்க. போட்டிட்டு அவர் வந்து பத்தொன்பது தொகுதி ஜெயிச்சதுங்கிறது ஒரு நல்ல விஷயம், நல்ல யுத்தி அது, தேர்தல் யுத்தி. அந்த எஸ் எஸ் ராமசாமி படையாச்சியாருக்கு பிறகு யாருமே தனித்து போட்டியிட்டு இரட்டை இலக்கணங்களை வெற்றி பெறவே இல்லை. மதிமுக வைகோ ஒரு நாலு தொகுதி ஜெயிச்சிருக்காரு, ஜெயிக்காம போயும் இருக்கு தனிச்சு நின்று. ராமதாஸ் ஒரு நாலு தொகுதி ஜெயிச்சிருக்காரு. இப்படியான வரலாறு தான் இருக்கிறது. ஒரு பத்து சீட்டா ஜெயிச்சாங்கிற வரலாறு இல்லை.
நேத்து வேல் தமிழக வாழ்வுரிமை கட்சியோட தலைவர் வேல்முருகனோட சகோதரர் திருமால்வளவன் வந்து ராமதாஸ் அவர்களை சஞ்சி சந்திச்சுட்டு வெளியில வந்து பேட்டி கொடுக்குறாரு. நான் இப்போ சந் சந்திச்சுட்டு போன உடனே அன்புமணி நாளைக்கு வந்து சந்திப்பாரு அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி அன்புமணி இன்னைக்கு வந்து சந்திச்சிருக்காரு. இது இது என்ன கனெக்ஷன்?
இல்லை, அது அவர் சந்திச்சனால ஒரு ஒரு நெருக்கடி கூட அன்புமணிக்கு உருவாகி உருவாயிருக்கலாம். ஏன் உருவாயிருக்கலாம் அவருக்குன்னா, என்னன்னா இப்போ நிறைய பேச்சுக்கள் வந்து ஊடகங்கள்ல வர ஆரம்பிக்குது. நெகட்டிவாகவே பேசிட்டு இருக்காங்க நிறையா. யூடியூப் சேனல்ஸ்ல இருந்து பத்து பிரிண்டிங் மீடியால இருந்து எல்லாமே வந்துட்டு இருக்கிறதுனால என்ன நெருக்கடினா, இப்போ என்ன திடீர்னு ஒரு இது என்ன வேல்முருகனை ம மருத்துவரையா கட்சிக்குள் மீண்டும் சேர்த்து தலைவராக்கிடுவாரு அப்படின்னு ஒரு பேச்சு அடிபட்டுச்சு.
ம் ம் ஓ அப்படியா?
இல்லை, அப்படி பேச்சு அடிபட்டுச்சு, அது உண்மையா என்னன்னு தெரியாது.
ம் ம்
அப்ப அதுக்கான ஒரு முயற்சியா கூட திருமால் திருமால் வேலன் வந்து சந்திச்சிருக்கலாம். என்ன அது அப்ப திருமால்வளவன் வந்து சந்திச்சதுக்கு காரணம் வந்து இந்த இல்லை நாங்கள் வந்து ஒரு வேல்முருகன் வந்து தா தவெக வந்து உங்களுக்கு தோழமையாக தான் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லிடுறதுக்காக ஒரு பச்சை கொடி காட்டுறதுக்காக கூட போயிருப்பாருன்னு வச்சுக்கலாம். ஆனால் அதை காரணமாக வச்சு கூட அன்புமணி அவர்கள் வந்து சரி இது இது சலசலப்புக்குள்ளே உண்டாக்க வேணாம்னு கூட அதை சீக்கிரம் இன்னைக்கே முடிவு எடுத்திருக்கலாம்.
ம்
தப்புல. ஏ ஏ அவர் திருமால் வளவன் வந்து ஏற்கனவே கடலூர் மாவட்ட பொறுப்பாளராக இருந்தவர் தான், பாமகவில் இருந்தவர் தான்.
பாமக. ம்
வேல்முருகன் கட்சியில் இருக்கு. வேல்முருகன் போனவுடனே கூட அவரும் போயிட்டாரு. அதுதானே அதுதான் இது. அந்த முயற்சி அவர் போனதுனாலையும் இது நடந்திருக்கா நடந்திருக்கு நடந்திருக்க மாதிரி தான் எனக்கும் தோணுது. ஆனால் நடந்தது நல்ல விஷயம்தான். அவர் திருமாவளவன் போனதும் சத்தம். ஏன்னா உளவியல் ரீதியாக இப்போ ராமதாஸ் தனித்து விடப்பட்டதா நான் உணர்றேன்.
ம்
ஏன்னா அவர் ஏற்கனவே திடீர்னு தான் தனியாக தனிமையில் இருக்காரு. இவங்க உளவியல் ரீதியாக வந்து குடும்பம்னு ஒரு ஒரு கட்டுப்பாடு. நம்ம நம்ம தன்னுடைய மனைவி சரஸ்வதி அம்மா தவிர வேற யாரும் அவருக்கு துணையாக அங்கே இல்லை.
ம்
அப்போ உளவியல் ரீதியாக மற்றவங்களுடைய சப்போர்ட் வந்து தேவைப்படுது.
ஓகே.
ஏன்னா தான் ஒரு பெரிய தலைவருங்க, அதை எப்படி நீங்கள் ப்ரூவ் பண்ணுவீங்க? ப்ரூவ் பண்ணுறது கட்சியுடைய சீட்டு, அங்கீகாரம், இந்த மாதிரி விஷயங்களை முடிவு எடுக்கும்போது முடிவுக்கு கட்டுப்படணும்ல ஒன்று. அடுத்தது இவர் பண்ற ஒரு தப்பும் தலைவர் அன்புமணியை போட்டுட்டார். போட்டதுக்கு அப்புறம் அவரை சிந்திக்க அவர் அவர் செயல்பட அவர் செயல்பட விடணும்ல. இது அப்ப ஜி கே மணியில காலத்துல இருந்து இருக்கிற பிரச்சனை தான். இவர் நிறுவனம் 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 இவர் எடுக்கிற முடிவுக்கு ஜி கே மணி கட்டுப்பட்டு போயிடுவார்.
ம்
அதே தான் அன்புமணிட்ட அவர் எதிர்பார்க்கிறாரு. என்னன்னா அப்புறம் அன்புமணி அது இல்லாதார இருப்பாரு.
ஆனால் அன்புமணி அப்படி இல்லை,
இன்னைக்கும் அரசியல்ல மிகப்பெரிய வாக்கு வங்கி இருபது லட்சம் வாக்கு வங்கியை பாட்டாளி மக்கள் கட்சி வச்சு வச்சிருக்காங்க. அந்த வாக்கு வங்கி எந்த க கட்சியோடு போனாலும் அந்த அந்த வாக்கு வங்கியோடு தான் வரும். அது எந்த காலத்துலையும் அது குறைஞ்சதில்லை.
குறைஞ்சதில்ல.
மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் பதினெட்டு லட்சம் ஓட்டு குறைவா வாங்கினதே கிடையாது. அதே மாதிரி இருபத்தொரு லட்சம் ஓட்டுக்கு அதிகமாக வாங்கினதில்லை.
ம்
இருபது லட்சம் ஓட்டு அவர் கரெக்டாக வந்துடும். அந்த ஓட்டை வந்து இன்னைக்கு மாறக்கூடாது. ஏன்னா அன்புமணி கையில் கட்சி வந்துடும், கட்சி தொண்டர்கள் அவர் பின்னாடி போவாங்க. ஆனால் மருத்துவர் ஐயாவுக்கு தான் ஓட்டுன்னு போய் நிற்கும். மக்களுக்கு மருத்துவர் ஐயாவை ராமதாஸை விட மருத்துவ அன்பு அன்புமணி ராமதாஸ் அவர்களை விட மருத்துவர் ராமதாஸ் அவர்களை தான் மக்களுக்கு தெரியும்.
ஓகே.
அப்படிங்கும்போது அதுதான் வந்து அவர்களுக்கு இதாக இருக்கும். அதனால் ரெண்டு பேரும் இணைஞ்சிருப்பது தான் இவர்களுக்கு நல்லது.
ஓகே.
தமிழக வெற்றி கழகம் விஜயும் பாமகவும் கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கா? பேச்சுகள் அடிபடுது.
வெறும் அன்புமணியை மட்டுமே போட்டிட்டு த பாட்டாளி மக்கள் கட்சி மட்டுமே போட்டிட்டு இசையறதை விட இந்த மாதிரி அணியோட இருந்தா விஜய்க்கு குறைந்தபட்சம் வந்து இன்னைக்கு வந்திருக்க புதிய வாக்காளர்கள்னு சொல்லி ஒரு ஒரு கோடியே நாற்பது லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. அதுல குறைந்தபட்சம் விஜய்க்கு வந்து ஒரு போலிங் ஓட்டுன்னு ஒரு ஒரு கோடி ஆனால் கூட அந்த ஒரு கோடியில ஒரு ஐம்பது லட்சம் ஓட்டுன்னு சொல்லி வைக்க மாறிட்டாலே ஒரு பெரிய மார்ஜனா போயிடும். ஏழு லட்சம் ஓட்டு வாங்குற பாமக எவ்வளவு அதிகாரம் செலுத்த முடியுதுல்ல.
ம்.
அப்ப ஐம்பது லட்சம் ஓட்டு ஒரு வேளை விஜய் வாங்கினாருன்னு வச்சுங்களேன், எவ்வளவு பெரிய ஆத ஆதிக்கத்தை செலுத்த முடியும் கட்டாயம். அப்ப அவர் ஒரு ஐம்பது லட்சம், இவர் ஒரு இருபது இருபது லட்சம். இன்னைக்கு விஜயகாந்த் இல்லாதனால கொஞ்சம் தேமுதிக வாக்கு வங்கியும் சரிஞ்சிருக்குன்னு குறைந்தபட்சம் ஒரு பத்து லட்சம் வச்சுங்களேன், ஒரு எண்பது லட்சம் ஓட்டு இந்த அணி வாங்குதுன்னா இது அரசியல்ல ரெண்டு கட்சிகளையுமே ஆட்சி செய்ய முடியாம அளவுக்கு ஆக்கிடும்.
ம்.
அதிமுகவும் திமுகவும் கூட்டணியும் ஆட்சி செய்ய முடியாது, இந்த கூட்டணியுடைய சப்போர்ட்டில் ஆட்சி செய்யற மாதிரி ஆயிடும்.
ஓகே.
அப்படியான ஒரு சூழலை உருவாக்கிடும். அதனால ஏன்னா வந்து மற்ற நடிகர்கள் இப்போ கமல்ஹாசன் தேர்தலுக்கு வந்தார், நம்ம வந்து தேர்தலில் ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியல, தோல்வி விட்டார். இதுக்கு முன்னாடி நிறைய பேர் முயற்சி பண்ணாங்க. சிவாஜி கணேசன் உட்பட சிவாஜி கணேசன் கூட தேர்தலில் ஜானகியோட அணியில இருந்தார், அவர் வெற்றி பெற முடியல போயிட்டார். ஆனால் அவர்கள் எல்லாமே வந்தது காலம் கடந்து அறுபது வயசை தாண்டின பிறகு.
ம்.
ஆனால் இவர் வந்து கரெக்டாக தன்னுடைய ஐம்பது வயசுல அந்த பீக்ல இருக்கும்போது இப்போ வந்து தமிழ் சினிமாவுடைய ஆகச்சிறந்த நடிகரா, வருமானம் உள்ள சினிமா நல்லா ஓடக்கூடிய பொட்டன்ஷியலான நடிகர் அப்படிங்கிற இடத்துல இன்னைக்கு விஜயும் அஜித்தோ அதுல என்ன சொல்ல ஒரு படி மேலதான் இருக்கார் அஜித்தை விட.
ம்.
அப்படியான ஆடியன்ஸ் வைஸா அந்த கலெக்ஷன் வைஸா சொல்றேன். இப்படி இருக்கக்கூடிய விஜய் வந்து செல்வாக்கு இருக்கும்போது வந்துட்டார். அதுல ரொம்ப தெளிவா என்ன ஒரு முடிவு பாசிட்டிவா எடுத்திருக்காருன்னா, நான் இனி படத்துல நடிக்க மாட்டேன். அது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா அரசியல கவனம் செலுத்துறது இருக்குல்ல, நீங்க ஊர் ஊரா போகணும், மக்களை சந்திக்கணும், பேசணும். நீங்க கருணாநிதி பத்து ஆண்டுகள் திமுக ஆட்சி செய்யலைங்க. எப்படி ஆட்சி பிடிச்சாருன்னா அடுத்த ஒரு கடைசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி ஸ்டாலின் வந்து ரெண்டு ஆண்டுகள் ரெண்டு ஆண்டு எழுநூறு எழுநூறு நாட்கள், மொத்தம் எழுநூத்தி ஐம்பது நாட்கள் வரும் இல்லையா? அப்ப அது முன்னூத்தி அறுபத்தஞ்சு வருஷத்துல நாட்கள் வருஷத்துல அதுல அவரு அந்த எழுநூறுக்கு நாட்கள்ல அவர் போனது பாத்தீங்கன்னா ஆயிரம் கூட்டங்கள் சந்து போட்டிருக்காரு, ஆயிரம் மேடைகளை பேசியிருக்காரு.
நாட்கள்.
ஒரு நாள்ல நாலு மீட்டிங் இருக்கும், அஞ்சு மீட்டிங் இருக்கும், பத்து மீட்டிங் அந்த மாதிரி இருக்கும். மக்களை சந்திச்சார். நல்ல அது ரோட் ஷோவா இருக்கட்டும், மக்கள் குறை இந்த அங்கங்கே கிராமத்துல போய் பெட்டி வச்சுட்டு குறை இருக்கிறது என்ன வேணா விமர்சனம் பண்ணுங்க.
ம். ம்.
வயலுக்குள்ள சும்மா இது போட்டுட்டு ரெட் கார்பெட் போட்டு நடந்து போனாரு, ஷூ போட்டு நடந்து போனாரு, இதெல்லாம் சரி. ஆனா போனாரா இல்லையா, சந்திச்சாரா சந்தி கட்சிக்காரனை கூட சந்திங்க, சந்திச்சார்ல. ஆயிரம் கூட்டம் ஸ்டாலின் நடத்துறது தான் இருபத்தொன்னு ஆட்சி பிடிக்க முடிஞ்சது. அப்ப அந்த மாதிரி அந்த மாதிரி தெளிவான திட்டம் விஜய்கிட்ட இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன் நினைக்கிறேன்னா அவர் வந்து அரசியல இருந்து அதாவது திரைப்படத்துக்கு போகாம நான் அரசியல் வேலையை பார்ப்பேன் அப்படின்னு சொல்றதும், அடுத்தது கூட்டணிக்கு தயார்னு முதல் கூட்டத்திலே அறிவிச்சிட்டார்.
ம்.
தன்னுடைய பிரம்மாண்டமான முதல் கூட்டத்திலேயே என்ன சொல்லிடுறாருன்னா, எப்படி சொல்றாருன்னா, என்னை போல எனக்கு என்ன பொறுப்பு இருக்கோ அதே அளவுக்கான சம அங்கீகாரத்தோட நான் தருவேன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அது வந்து இந்த மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி மாதிரியான, தேமுதிக மாதிரியான கட்சிகள், நாம் தமிழர் மாதிரியான கட்சிகளுக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு வரப்பிரசாதம். ஏன்னா பெரிய கட்சிகள் வந்து சீட்டு வந்து சம சீட்டு ஒத்துக்காதுங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு இருக்கு, ஆளுக்கு எழுபது தொகுதி ஐம்பது தொகுதி அறுபது தொகுதி போட்டியிடுவேன்னு சொன்னா அது மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவா இருக்கும் அந்த கூட்டணிக்கு. என்ன அதே அதிமுக திமுக கிட்ட போனா என்ன பண்ணுவாங்க, அதிகபட்சமா ஒரு பட்டாளி கட்சி அதிகபட்சமா முப்பது சீட்டு கொடுப்பாங்க. அப்படியான சூழல்ல அதே விஜய் கிட்ட போனா அறுபது சீட்டுங்கும் போது நல்ல ஒரு இது. அப்படி போகும்போது ஆட்சி அதிமுக திமுக பிடிக்க முடியாத இடத்துக்கு போயிடும். இந்த அணி வந்து தீர்மானிக்கிற இடத்துக்கு கொண்டு போய் நிறுத்திடுவாங்க.
திமுகவும் சாரி தவெகவும் பாமகவும்.
ஆமா, ஏற்கனவே நம்ம இவங்க வைகோ தலைமையில ஒரு அணி இருந்துச்சு, அந்த மாதிரி பர்ஃபார்ம் மாதிரி மக்கள் நல கூட்டணி மாதிரி ஆகாது. இது ஏன் ஆகாதுன்னா, மக்கள் நல கூட்டணியில ஒரு ஸ்டார் வேல்யூ விஜய்க்கு, அப்ப விஜயகாந்த் இருந்தாரு தான், நம்ம அரசியல்ல விஜயகாந்த் இருந்தார் தான். ஆனா அவருடைய விஜயகாந்த் வீழ்ச்சி கட்டாது என்ன, அதனால அவர் இது இது பண்ணல.
ம்.
ஆனா விஜய் வந்து அப்படி இல்லை. ஏன்னா விஜயகாந்த் வந்து ஏற்கனவே பொறுப்புல இருந்து எதிர்கட்சி அந்தஸ்து இருந்து வந்து போட்டிட்டார். ஆனா இவர் வந்து அரசியல்ல ஃப்ரெஷ்ஷா இருக்காங்க. ஊழலுக்கு அப்பாற்பட்ட, அதாவது இவங்களுடைய கட்சியுடைய ஆட்கள் யாரும் எம்எல்ஏ எம்பியா இருந்து ஏதாவது இந்த ஊழல் கரைபடிந்த கைகளாக சொந்தக்காரர்களா இல்லை விஜய் கட்சியை சேர்ந்தவர்கள். இளைஞர்கள் முழுக்க முழுக்க அந்த நாற்பது டு ஐம்பது வயசுக்குள்ள இருக்கக்கூடிய இளைஞர்கள் இருக்காங்க. பொறுப்பாளர்கள் சொல்ல வரேன் நான். கட்சி உறுப்பினர்கள் இருபது வயது தொட்டவர்கள் அந்த மாதிரி இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அப்ப என்ன விஜய்க்கு பாசிட்டிவா நடக்குன்னா, இவங்களோட தோல்வி இங்க நடக்காது. விஜய்க்கு விஜய்க்கு மிகப்பெரிய ஸ்கோப். நீங்க வேணா தனிப்பட்ட முறையில் அவர் கட்சியோட தேர்தல் ரிசல்ட் எடுத்து வராங்க, என்ன வேணா பர்ஃபார்ம் பண்ணிட்டு போட்டுங்க, ஐம்பது லட்சம் ஓட்டு அசால்ட்டா இருக்கும். விஜயுடைய ஓட்டு ஐம்பது லட்சங்கிறது ஐம்பது லட்சங்கிறது ஒரு ஒரு கட்சி இது வரைக்கும் வாங்கினதே இல்லை.
நாம் தமிழர் தாண்டி வாங்கிருவாங்களா?
தாராளமாக வாங்கிடுவாங்க, தாராளமாக வாங்கிடுவாங்க. ஏன் நான் நாம் தமிழர் தாண்டி வாங்கிடுவாங்கன்னு சொல்றேன்னா, நாம் தமிழுக்கு இந்த தமிழ் அப்படிங்கிற தமிழ் தேசிய விஷயம் பேசுறதுனால தமிழர்களுக்கு அதிகமாகவே இருந்தாலும் தமிழ் தேசியத்துக்காக வாக்களிக்கிற வாக்குன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த வாக்கு தொகுதிக்கு பத்தாயிரத்துல இருந்து இருபதாயிரம் வாக்கு தான் இருக்கும்.
ம்.
ஆனா இது இது வந்து சினிமாவும் சேர்த்து உள்ளடக்கின ஒரு விஷயங்கிறனால அதுக்கான பிரதிபலிப்பு, அதாவது ஒரு ஒரு பிரபலங்கிற போது அது இன்னும் வீச்சா இருக்கும். அதே ஒரு உதாரணத்துக்கு நாம் தமிழர் தொகுதியில் ஒரு இருபதாயிரம் ஓட்டு வாங்குறாங்கன்னு வச்சு, நல்ல வாக்கா வாங்கினா, நல்ல வாக்குங்கிறது ஒரு இருபதாயிரம் ஓட்டு தான்.
ம், ம், ம்.
ஆனா விஜய் வந்து நாற்பதாயிரம் ஓட்டு வாங்குவாங்க இந்த இடத்த. என்ன அப்ப நாம் தமிழோட அதிகமான வாக்கு, அது தேர்தலில் வந்துட்டாங்க, தேர்தலை இவங்க நிரூபிச்சிருக்காங்க, இவங்க நிரூபிக்கல, அது உண்மைதான். ஆனா ரெண்டாயிரத்தி ஆறுல அது நடக்க போகுது. இருபத்தாறுல ஒரு ஆள் தனித்தனிச்சா இவங்க நின்று பாக்குறாங்கன்னு வச்சுங்களேன், உண்மையிலேயே நாம் தமிழர் விடை பாட்டாளி மக்கள் கட்சி விடை. வேணா பாட்டாளி மக்கள் கட்சி உயிரோட்டம் வந்து ஜா அதாவது இப்ப வன்னியருங்கிற ஒரு ஒரு கொள்கை இருக்கு அவங்களுக்குள்ள, அந்த கொள்கை தான் அவங்க என்ன சிக்கலா இருந்தாலும் அந்த உயிரோட்டமா அதை கொண்டு போகுது அந்த விஷயத்த. ஆனால் இது எல்லாத்தையுமே விஜய் கலெக்ட் பண்ணிடுவார்.
ஏன்னா இப்ப அவங்க வந்து பெரியார் ஸ்டாண்டே எடுத்துட்டாங்க, தமிழ் தேசிய ஸ்டாண்ட் எடுத்தாரு, ரெண்டுமே ரெண்டு கண்கள்னு சொல்லிட்டாரு.
இது ஸ்ட்ராட்டஜியா?
இது ஸ்ட்ராட்டஜி நமக்கு வைக்கிறாரு. சரியா தப்பாங்கிறது ரெண்டாவது விஷயம். ஆனா இது வந்து அவங்களுக்கு பயன்படுங்கிற
ஓகே. இந்த இந்த கூட்டணி வந்து எப்படி அமையும்? யார் தலைமையில இந்த கூட்டணி கூட்டணி அமையும்?
தலைமைனா அது வந்து இன்னைக்கு விஜய் தான் அதை ஒத்து தலைமைன்னு சொல்லி ஏற்கத்தான்
ஆனா அதை அவங்க ஒத்துப்பாங்களா? ஏன்னா அவங்களுக்கு எவ்வளோ அரசியல் வருஷம் அனுபவம், இவருக்கு எவ்வளோ அனுபவம்.
இல்லை, ஏ ஒத்துக்கிட்டாதான் அந்த கூட்டணி அமையும். ஒத்துக்கலாம் அப்படி ஒரு கூட்டணி அமையாது.
அப்ப அது வாய்ப்பு இல்லைன்னு நினச்சிக்கலாமா?
இல்லை, அப்படி நம்ம சொல்ல முடியாது.
ம்.
என்னன்னா ஒருவேளை இப்படி வச்சு பாருங்க, இது விஜய் த விஜயும் இருக்காரு, ஆனா அதிமுக அந்த அணிக்கு உள்ள வருதுன்னு வச்சுக்கோங்க, அதிமுக அணிக்குள்ள விஜய் போறாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப இவங்கெல்லாம் உள்ள வருவாங்கல்ல.
ஆ. இவங்க வருவாங்க. ஆனா அங்க பாஜக இருக்கு, அதனால விஜய் போக மாட்டாரு தானே.
அப்படி நம்ம குறிப்பிட்டோம்னா பாஜக ஒருவேளை வெளியே இருந்தா என்ன பண்ணுவீங்க?
இதுக்கு வாய்ப்பு இருக்குன்றி.
இல்ல, இன்னைக்கு குருமூர்த்தி சந்திச்சிருக்காரு, இவர் பாட்டாளி மக்கள் ராமதாஸ் சார் சந்திச்சிருக்காரு.
ம். ஆமா, ராமதாஸ் குருமூர்த்தி சந்திச்சார். அதன் பின்னணி என்ன?
அதன் பின்னணி அவங்க வந்து தேர்தலில் வந்து தேர்தலுக்காக கொஞ்சம் இந்த மாதிரி, ஏன்னா இன்னும் ஒரு எட்டு மாதங்கள தேர்தல் பரபரப்பு வந்துடும். ஜனவரிக்குள்ள நீங்க எல்லாத்தையும் செட்டில் பண்ணி தேர்தல், மார்ச்ல எலெக்ஷன், ஏப்ரல்ல ரிசல்ட்டு.
ம். இப்ப குருமூர்த்தி அவர்கள் குருமூர்த்தி அவர்களும் சைதை துரைசாமி அவர்களும் நேர்ல போய் ராமதாஸ் சந்தி சந்திச்சிருக்காங்க. அன்புமணி வெளியேறினதுக்கு அப்புறம், தைலாபுரத்திலிருந்து வெளியேறினதுக்கு அப்புறம் அவங்க எதற்காக சந்திச்சதா இருக்கும்?
எனக்கு தெரிஞ்சது கூட்டணி ச இவர்களை ரெண்டு பேரும் சமாதானப்படுத்தி கூட்டணியில கூட்டணியில இன்னும் தொடர வைப்பதற்காக இருக்கலாம்.
ம்.
ஏன்னா வந்து ஏன்னா நான் இப்போ நம்ம எல்லாருமே தெரியும், அந்த பிஜேபியை பெரிய அளவுக்கு நம்ம பேசவே மாட்டோம்.
ம்.
இன்னைக்கு பிஜேபி தவிர்த்துட்டு எந்த விஷயம் பேச முடியாத இடத்த கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க.
ஆமா. ம்.
ஒரு நாலு ஊருக்கு ஒரு இடத்தையாவது கட்சி கிளை இருக்குது. முதல் எப்படி இருக்கும்னா ஒரு இருபது ஊருக்கு ஒரு கிளை இருக்கும். மொத்தம் ஒரு சட்டமன்ற தொகுதிக்குள்ள ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் தான் இருப்பாங்க. அதுல நிறைய பேர் ஆர்எஸ்எஸ் மெம்பரா இருப்பாங்க. ஆர்எஸ்எஸ் எப்படின்னா பத்து பேர் இருந்தாலும் கட்சி தான், அது பத்து பேர் இருபது பேர் இருபது பதினஞ்சு பேர் அப்படி வளர்ந்து பத்து பதினஞ்சு இருபதுன்னு வளர்ந்துக்கிட்டே போகுமே தவிர ஆர்எஸ்எஸ் இன்னைக்கு பத்து பேர் ஒன்பது பேர் ஆக மாட்டாங்க.
ம்.
அது நாலு அமைப்பா போனாலுமே அந்த ஆர்எஸ்எஸ் இந்துத்துவ சிந்தனைக்குள்ளதான் அவங்க இருப்பாங்க. ஆஹ் இப்ப நான் கூட குருமூர்த்தியுடைய வருகை என்பது பிஜேபியுடைய வருகையா பார்க்க மாட்டேன், அது ஒரு ஆர்எஸ்எஸ் உடைய வருகையா தான் பார்க்கணும்.
ஓகே.
ஆஹ் அமித்ஷாவுடைய வருகை பிஜேபி வருகை ரெண்டுக்குமே வேற வேற புள்ளி. அது
அமித்ஷாவும் சமாதானப்படுத்துறதுக்கு தான் வராரா?
ஆஹ் அவர் சமாதானப்படுத்த மட்டும் இல்லை, அது உறுதிப்படுத்துற இடத்துக்கு ஒண்ணு. இவங்கெல்லாம் அந்த தொடக்க வைப்பாங்க, அதை உறுதிப்படுத்துற இடத்துல போய் அன்னைக்கு அமித்ஷா வரும்போது இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா நின்று இப்போ முடிவு வரும்.
ஓகே.
எங்களோட நான் தான் செயல் தலைவர், நான் தான் தலைவர் அப்படியே அவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு முடிச்சுட்டு முடிவெடுத்து அமித்ஷா சந்திப்பார்.
ஏதோ ஒரு முடிவு இருக்கும்.
அப்படிதான் இருக்கும்.
ஓகே. ஆனா இவரு குருமூர்த்தி என்ன சொல்லியிருக்காரு? நான் சும்மா சந்திக்க வந்தேங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆஹ் இல்லை, அது அப்படிதான் அரசியல் எல்லாருமே அப்படிதான் பேசுவோம்.
அது எப்படி?
உண்மை சைதை துரைசாமி கூட நான் சும்மா தான் வந்தேன். ஏன்னா ஏற்கனவே வந்து ஒரு ஒன் இயர் மாணவி ஒருத்தங்க வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் ஐஏஎஸ் எக்ஸாம் பர்ஃபார்ம் பண்ணதுனால அந்த பர்ஃபார்ம் பேஸ் பண்ணி அவங்க இவர் வந்து ஏன்னா இந்த மனிதர் அறக்கட்டளை நடத்துறதுனால அதை பேஸ் பண்ணி சந்திச்சான்னு சொல்லி அவர் ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி சந்திச்சார்.
ம். ஓகே.
எனக்கு இந்த இது இதை முடிச்சு போட்டுக்கிட்டே வந்தா அந்த சந்திப்பும் இந்த சந்திப்பும் தொடர்பு இருக்கிறதா எனக்கு தோணுது.
ஓகே.
இப்ப நடந்த சந்திப்பும் அமித்ஷா சந்திப்பும் தொடர்பு இருக்கிறதா தோணுது.
குருமூர்த்தி சந்திப்போம், அமித்ஷா வரப்போற அமித்ஷா சந்திப்போம்.
ஆமா, சை சைதை துரைசாமி ஏற்கனவே அந்த மான அந்த மாணவி சொல்லி அதை அதன் அடிப்படையில் அவர் சந்திச்சதா சொன்னாரு. ஆனா அதுவும் இந்த அரசியல் காரணங்கள் இருக்கலாம். அதுல அப்ப இந்த சண்டை பெருசா பேசப்படலை. அடுத்தது இப்ப குருமூர்த்தி வந்திருக்காரு. குருமூர்த்தி வந்தது இது சமாதானத்துக்கான ஒரு முயற்சியா இருக்கலாம்.
ம்.
இதன் பிறகு அடுத்த கட்டமா வந்து அமித்ஷாவுடைய வருகை இருக்கும். அது என்னன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு ஒரு கூட்டணியை உறுதிப்படுத்துற ஒன்றா இருக்கும். ஏன்னா பிஜேபி தலைமையில கூட்டணி அப்படின்னு ஒரு ஒரு பாயிண்ட், அதிமுக தலைமையில ஒரு பாயிண்ட் அப்படின்னு ரெண்டா இருக்கிறாங்க. இது ரெண்டு ஒன்னாகணும்.
ம்.
ரெண்டு ரெண்டுமே வெவ்வேறு விஷயம். திடீர்னு நாளைக்கு அதிமுக பிஜேபி கூட்டணி நிலைக்குமான்னு தெரியாத இடத்துல ஒண்ணு வச்சிருக்காங்க இல்லையா, அதை வந்து நீங்க உறுதிப்படுத்தி ஆகணும். இது ஏன்னா அந்த தேர்தலுக்கு முன்னாடியே ஒரு பத்து மாசம் ஆவது குறைந்தபட்சம் மக்களுக்கு ஒரு மைண்ட் செட்டை இவங்க உருவாக்கணும். ஏன்னா திமுகவுடைய அணியுடைய பாசிட்டிவ் பாருங்க, அந்த அணி வந்து ஒரு ஐந்து ஆண்டுகளாக கூட்டணியில உறுதியா இருக்கிறாங்க. என்ன இருபத்தொன்னுல இருந்து வந்து டிராவல் பண்ணிட்டே வராங்க. பல்வேறு முரண்பாடுகள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு, சிக்கல் இருக்கு. எல்லாத்தையும் தாண்டி ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையில செல்வ பெருந்தகை காங்கிரஸ் தலைவருடைய பேர் அடிபட்டாலும் ஆனால் அதை அந்த சலசலப்பு இல்லாமல் அந்த கூட்டணி தவறு. திருமாவளவன் அவர்கள் அருந்து இடஒதுக்கீடு பிரச்சனை, இப்ப அதிகமான வந்து அவர்கள் மூணு சதவீத உள்ஒதுக்கீடை வந்து ஆறு சதவீதமா கேட்கறாங்க.
யாரு?
கே இது நம்ம நீலப்புலிகள் இயக்கம் அதிகமானவர்கள் வந்து.
ஓகே ஓகே. ம்.
அப்ப இவங்க என்ன பண்றாங்க, விடுதலை சிறுத்தைகள் வந்து அதுக்கு தடையா இருக்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரியான உள்முரண்பாடு பிரச்சனை வருது, சின்ன தலித் பிரச்சனைகள் வரும்போது திமுக சார்பு நிலை எடுக்க வேண்டியது இருக்கு. இதையெல்லாம் தாண்டி அந்த கூட்டணிகள் தொடர்றாங்க. இந்த சாம்சங் தொழிற்சாலை தொழிலாளர்களுடைய பிரச்சனையில சிபிஎம் கட்சிக்கும், அதாவது சிபிஎம் சிபிஐ போன்ற கட்சிகளுடைய தொழிற்சங்கம் தான் சண்டை போடுது. அப்போ சண்டை போடும்போது திமுகவுக்கு ஆளுங்கட்சியாக இருக்கனால அது ஒரு நெருக்கடி வருது. அமைச்சர் வரைக்கும் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, தொழில்துறை அமைச்சர் உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, எல்லாமே நடத்தினாலும் அந்த சிக்கல் நீடிக்குது.
ம்.
ஆனால் இதையெல்லாம் தாண்டி இவ்வளோ சின்ன சின்ன முரண்பாடுகள், சின்னது பெருசுமா முரண்பாடுகள் இருந்தாலும் வேலுமுருகன் உட்பட அவரும் நிறைய முரண்பாடு, என்னால் பேச முடியல சட்டமன்றத்தில் அப்படி இப்படின்னு நிறைய கோரிக்கைகள் வைக்கிறாரு. அப்படி அவர் பேசினாலும் அவரும் அதே கூட்டணி தான் தொடர்றாரு.
ம்.
இவ்வளோ முரண்பாடுகளோட அந்த கூட்டணி இருந்தாலும் ஆனால் கூட்டணி நாங்கள் ஒன்றா தான் இருக்கிறோம், தேர்தலை ஒன்றா தான் சந்திப்போம் அப்படின்னு திருப்பி அனைவருமே அனைவருமே திருப்பி திருப்பி அந்த வார்த்தையை சொல்லிட்டே இருக்கிறாங்க.
ம்.
அப்படிங்கும்போது இதே எதிரணி அதிமுகவோடு தான் நாங்கள் இருக்கிறோம் இன்னைக்கு வரைக்கும் தேமுதிக உறுதிப்படுத்த மாட்டேங்கிறாங்க. நாங்கள் கடலூர்ல நடக்கிற மா கூட்டத்தில் இவங்க சீட்டு நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தரோம்னு சொல்றாங்க மாநிலங்களவை சீட்டு அதிமுக தரப்புல.
ம். ம்.
அப்ப என்ன சொல்றாங்க, கடலூர்ல நடக்கக்கூடிய கூட்டத்தில் நாங்கள் முடிவெடுக்கிறோம் அப்படின்னு பிரேமலதா சொல்றாங்க. அது என்னன்னா அது தெளிவாக இல்லை, நாங்கள் கூட்டணியில தான் இருக்கிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன தேர்தல் சூழல் வருதோ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ம ஒரு தெளிவான பதில் இல்லாமல் ஒரு மலுப்பலான அதே விஷயம் தான் கொஞ்சம் மலுப்பலா பதில் சொல்றாங்க.
ம்.
என்ன அப்படியான அப்ப அதிமுக அணியோடு யார் இருக்கிறார்? பிஜேபி அதிமுக அணி உறுதியா இருக்கா அப்படிங்கிறதே எனக்கு கேள்விக்குறியா மாறிடுது. அதனால அதை அவங்க உடச்சி ஆகணும். அதை அதை அந்த ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்கி ஆகணும். அதாவது அதிமுக, பிஜேபி, பாமக அல்லது விஜய் போன்றவர்கள் வந்தா அந்த அணியை வந்து ஒரு ஒரு பலம் வாய்ந்த ஒரு அணியா இவங்க காட்டினாதான் இங்களை சமாளிக்க முடியும். திமுக
அதனால குருமூர்த்தி வந்து சந்திச்சிருக்கலாம்.
சந்திச்சா அதை சரி கட்டியிருப்பாங்க, அதை அதை பேசியிருப்பாங்க அவங்கக்கிட்ட. ஏற்கனவே குருமூர்த்திக்கு ராமதாசுக்கு நல்ல நட்பு உண்டு.
ம் ம் ம்.
ராமதாசும் குருமூர்த்தி மேல மரியாதை உள்ளவர். அதனால அந்த சந்திப்பு நடந்திருக்கும்.
உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி.